வணக்கம். வடலியின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சுற்றுலா பயணிகளுக்கு தரமான சேவைகளை வழங்குவது அவசியம் என அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தல். பட்டளந்தை போல வடகிழக்கில் இயங்கிய பல சித்திரவதை முகாம்களை தேசிய மக்கள் சக்தி வெளிக்கொண்டு வர வேண்டும், நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் கோரிக்கை. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் பட்டமளிப்பு விழா புதன்கிழமை ஆரம்பம். வன்முறைகை கருத்துக்களை தெரிவித்த அர்ச்சுனா எம்பி மீது நடவடிக்கை எடுக்கவும் சபை தலைவர் கோரிக்கை. கத்தோலிக்க திருச்சபையை சீர்திருத்தும் 3 வருட திட்டம் பாப்பரசர் அனுமதி வழங்கியுள்ளார். தொடர்பான விரிவான செய்திகள். நாட்டிற்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளுக்கு தரமான உட்கட்டமைப்பு மற்றும் சேவைகளை வழங்குவது அவசியம் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளார். சர்வதேச அளவில் கவர்ச்சிகரமான சுற்றுலா தலமாக அங்கீகரிக்கப்பட்டுள்ள இலங்கை மீது சிறப்பு கவனம் செலுத்துமாறு ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். சுற்றுலா அமைச்சின் அதிகாரிகளுடன் நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளார். இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் சுற்றுலா அமைச்சுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி ஒதுக்கீடுகள் மற்றும் அதன் கீழ் செயல்படுத்தப்படும் திட்டங்கள் குறித்து அதிகாரிகள் ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு வந்தனர். இந்த ஆண்டு 3 மில்லியன் சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு அழைத்து வரப்படுவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இது சுற்றுலா துறையில் ஒரு புதிய படியை எடுக்கும் என்றும் மேலும் தேவையான உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கு இந்த ஏற்பாடுகளை பயன்படுத்துவது குறித்தும் இங்கு விரிவாக விவாதிக்கப்பட்டது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் 39வது பொது பட்டமளிப்பு விழா நாளை 19ஆம் திகதி புதன்கிழமை முதல் 22ஆம் திகதி சனிக்கிழமை வரை 4 நாட்கள் 13 அமர்வுகளாக பல்கலைக்கழக உள்ளக விளையாட்டரங்கில் நடைபெறவுள்ளது. இந்த பட்டமளிப்பு விழா தொடர்பில் விளக்கம் அளிக்கும் ஊடக சந்திப்பொன்று துணைவேந்தர் பேராசிரியர் ஸ்ரீ சற்குணராஜா தலைமையில் நேற்று காலை இடம்பெற்றது. இதன்போது பட்டமளிப்பு விழா குழுவின் தலைவரும் கலைப்பீடாதிபதியுமான பேராசிரியர் ரகுராம் பட்டமளிப்பு விழா பற்றிய விவரங்களை ஊடகங்களுக்கு தெரிவித்தார். இந்த பட்டமளிப்பு விழாவானது யாழ் பல்கலைக்கழகம் ஸ்தாபிக்கப்பட்டு பொன் விழா ஆண்டு நிறைவில் இடம்பெற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது.
39வது பட்டமளிப்பு விழாவிற்கு பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் சி. ஸ்ரீ சற்குணராஜா தலைமை தாங்கி பட்டதாரிகளுக்கான பட்டங்களையும் தகமை சான்றிதழ்களையும் தங்க பதக்கங்களையும் பரிசில்களையும் புலமை பரிசில்களையும் வழங்கி கௌரவிப்பார். இந்த பட்டமளிப்பு விழாவில் உயர் பட்டப்படிப்பு பீடம், இணைந்த சுகாதார விஞ்ஞான பீடம், கலை பீடம், பொறியியல் பீடம், விவசாய பீடம், முகாமைத்துவ கற்கைகள் மற்றும் வணிக பீடம், மருத்துவ பீடம், தொழில்நுட்ப பீடம், இந்து கற்கைகள் பீடம், சித்த மருத்துவ பீடம் மற்றும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் முன் தினம் வவுனியா வளாகத்தை சேர்ந்த வியாபார கற்கைகள் பீடம், பிரயோக விஞ்ஞானங்கள் பீடம் மற்றும் தொழில்நுட்ப கற்கைகள் பீடம் ஆகியவற்றை சேர்ந்த பட்டதாரிகளுக்கு பட்டங்கள் வழங்கப்படவுள்ளன. இன்றைய நிலையில் ஏனைய கட்சிகள் சேர்ந்து தேர்தல் கேட்பதற்கு வேட்பாளர்கள் இல்லாத நிலையே காணப்படுகின்றது. இந்த நிலையில் நாங்கள் இலகுவாக வெல்லக்கூடிய சூழ்நிலையே உள்ளது என இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியானது மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கான கட்டுப்பணத்தை நேற்று செலுத்தியது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் மட்டக்களப்பு மாநகர சபை உட்பட 11 உள்ளூராட்சி மன்றங்களில் போட்டியிடுவதற்கு இந்த கட்டுப்பணம் செலுத்தப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு உதவி தேர்தல் அலுவலகத்தில் நேற்றைய தினம் தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தலைமையில் இந்த கட்டுப்பணம் செலுத்தப்பட்டது. அதன்பின் ஊடகங்களுக்கு சாணக்கியன் கருத்து தெரிவித்திருந்தார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் 11 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளோம். காத்தான்குடி நகர சபையை தவிர்த்து ஏனைய சபைகளுக்கான கட்டுப்பணம் எம்மால் செலுத்தப்பட்டுள்ளது. கடந்த பாராளுமன்ற தேர்தலில் சுமார் 96,000 வாக்குகளை பெற்றிருந்தோம். இந்த உள்ளூராட்சி தேர்தலில் அனைத்து உள்ளூராட்சி மன்றங்களிலும் 1,50,000த்திற்கும் மேற்பட்ட வாக்குகளை பெறும் வகையில் தேர்தல் வியூகங்களை அமைத்துள்ளோம். உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பது என்பதை தாண்டி கட்சியின் வாக்கு வங்கியை அதிகரிக்கும் ஒரு சந்தர்ப்பமாகவே நாங்கள் இதனை பார்க்கின்றோம். 2020ஆம் ஆண்டு தேர்தலில் இலங்கை தமிழரசு ஆட்சி பெற்ற வாக்குகளை விட 2024ஆம் ஆண்டு தேர்தலிலே நாங்கள் அதிகளவான வாக்குகளை பெற்றுள்ளோம். அதே போலவே இந்த தேர்தலிலும் எங்களுக்கு வட்டாரங்கள் வெல்வதும் உள்ளூராட்சி சபைகளை ஆட்சி செய்வதையும் விடவும் கட்சியின் வாக்கு வங்கியினை அதிகரித்தலினூடாக இந்த இரண்டு விடயங்களையும் நாங்கள் மிக இலகுவாக செய்து முடிக்கலாம். இன்றைய நிலையில் ஏனைய கட்சிகள் தேர்தலில் கேட்பதற்கு வேட்பாளர்கள் இல்லாத நிலைமையே காணப்படுகின்றது. இந்த நிலையில் நாங்கள் இலகுவாக வெல்லக்கூடிய சூழ்நிலையே உள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். தற்போதைய கடற்றொழில் அமைச்சரால் கொண்டுவரப்படவிருப்பதாக தெரிவிக்கப்படும் மீன்பிடி சட்டம் மீனவர்கள் சமூகத்தால் எப்போதோ நிராகரிக்கப்பட்டதாகவும் அதனையே மீண்டும் மீன்பிடி அமைச்சர் கொண்டுவர முயற்சிப்பதாகவும் வடக்கு மாகாண மீனவ பிரதிநிதி நா. வர்ணகுலசிங்கம் தெரிவித்துள்ளார்.
வடமராட்சி ஊடக இல்லத்தில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். தடை செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ள 16 மீன்பிடி தொழில்களையும் உடனடியாக தடை செய்ய வேண்டும் என்றும் குறிப்பிட்டதுடன் தமிழ் மக்கள் தமிழ் மக்களுக்கே வாக்களிக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தமிழ் மக்களுக்கு உறுதி அளித்தது போன்று எதனையும் செய்யவில்லை என்றும் இதனாலேயே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை நிராகரிக்குமாறும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரபல பெண் செயற்பாட்டாளரும் சட்டத்தரணியுமான ஸ்வஸ்திகா அருளிங்கத்திற்கு எதிரான பாலியல் வன்முறை கருத்துக்கள் குறித்து விசாரணை நடத்துமாறு சபாநாயகரிடம் சபைத் தலைவர் பிமல் ரத்நாயக்க கோரிக்கை விடுத்துள்ளார். நேற்று பாராளுமன்றத்தில் உரையாற்றிய அமைச்சர் பிமல் ரத்நாயக்க பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவரிடமிருந்து ஸ்வஸ்திகா அருளிங்கம் பாலியல் வன்முறை தொடர்பான கருத்துக்களை எதிர்கொண்டதாக முறைப்பாடுகள் வந்துள்ளதாக கூறினார். மேலும் இந்த விவகாரம் பிரதமர் ஹரணி அமரசூரியவிடம் எழுப்பப்பட்டதாகவும் பெண் சட்டத்தரணி மீது பாராளுமன்ற உறுப்பினர் இத்தகைய தீங்கு விளைவிக்கும் கருத்துக்களை வெளியிட்டது பாராளுமன்றத்திற்கு தெரியும் என்றும் அவர் கூறினார். எனவே இந்த விவகாரம் குறித்து விசாரணைகளை நடத்தி தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு அமைச்சர் ரத்நாயக்க சபாநாயகரிடம் கோரிக்கை விடுத்தார். யாழ்ப்பாண பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் சமீபத்தில் பாராளுமன்றத்தில் சட்டத்தரணி ஸ்வஸ்திகா அருளிங்கத்திற்கு எதிரான அவதூறான கருத்துக்களை தெரிவித்ததை தொடர்ந்து விசாரணைக்கான கோரிக்கை எழுந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. பட்டலந்த சித்திரவதை முகாம் 37 வருடங்களுக்கு பின்னர் வெளிவந்துள்ளது. இவ்வாறு வடக்கு கிழக்கில் இயங்கிய பல முகாம்களை தமிழர்கள் படுகொலை சித்திரவதை இடம்பெற்றுள்ளது. எனவே தமிழ் மக்கள் என்பதற்காக அதனை மூடி மறைத்துவிட்டு சிங்கள இளைஞர்கள் உங்கள் கட்சியினர் பாதிக்கப்பட்டார்கள் என மட்டும் கொண்டு வந்திருப்பது கேள்விக்குறியாக உள்ளது. ஆகவே தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதியை தேசிய மக்கள் சக்தி வெளிக்கொண்டு வர வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ஞா. ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு ஊடக மையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக மாநாட்டிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். தற்போது பேசு பொருளாகவும் ஊடகங்களிலும் நாடாளுமன்றத்திலும் சர்வதேசத்திலும் உரத்து ஒலித்துக் கொண்டிருக்கும் பட்டலந்தை சித்திரவதை முகாம் 1988ஆம் ஆண்டு இயங்கிய இந்த பட்டலந்தை சித்திரவதை முகாம் இப்போது அம்பலத்துக்கு வந்துள்ளது. இதுபோன்ற வடக்கு கிழக்கில் பல சட்டவிரோத முகாம்கள் காணப்பட்டன. 1990ஆம் ஆண்டு காலப்பகுதியில் இயங்கிய மட்டக்களப்பு சத்துருக்கொண்டான் படை முகாமில் 4 கிராமங்களை சேர்ந்த குழந்தைகள், முதியோர்கள், பெண்கள் உட்பட 186 பொதுமக்களை சித்திரவதை செய்து பெண்களை பாலியல் பலாத்காரம் செய்து ஒரே இரவில் படுகொலை செய்து குழிகளில் போட்டு நிரப்பினார்கள். அதில் ஒருவர் வெட்டு காயங்களுடன் தப்பி வெளிவந்து உண்மைகளை தெரிவித்தார். இந்த சத்துருக்கொண்டான் முகாம் சித்திரவதை, படுகொலை, காணாமல் ஆக்கப்படுவதற்குமான முக்கியமான முகாம் ஆக இயங்கியது. அவ்வாறே பல முகாம்கள் இயங்கியதுடன் கொண்டு செல்லப்படுபவர்கள் திரும்பி வராத அளவிற்கு கல்லடி, கரடியனாறு, கொண்டை வெட்டுவான் உட்பட பல முகாம்கள் காணப்பட்டன.
JVPயினர் பாதிக்கப்பட்ட விடயம் அவர்களுக்கு ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் வெளிக்கொண்டு வரப்பட்டுள்ளது. ஏனென்றால் தங்களுடைய தோழர்கள் சகாக்கள் கொல்லப்பட்ட விதம், சித்திரவதை செய்யப்பட்ட விதம், அதில் பங்கு கொண்ட முக்கிய புள்ளிகள் தொடர்பாக வெளியில் வந்துள்ளது. சித்திரவதை என்பது சாதாரண விடயமல்ல. அமில தொட்டிகளில் இளைஞர்களை போட்டு கொலை செய்துள்ளனர். எங்களை பொறுத்தமட்டில் வடக்கு கிழக்கில் தமிழர்கள் சார்பாக செயற்படுகின்ற தமிழ் தேசிய கட்சிகள் ஆட்சிக்கு வருவதற்கான வாய்ப்பே இல்லை என்ற எண்ணிக்கை ரீதியாக சிறுபான்மையாக இருக்கின்றதனால் அதிகாரத்தை கைப்பற்ற முடியாது. எனவே எங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள், பாதிக்கப்பட்ட அப்பாவி மக்கள் மற்றும் இராணுவத்தினரிடம் சரணடைந்தவர்கள், காணாமல் ஆக்கப்பட்டவர்களது நீதியை வெளியில் கொண்டு வர முடியாது. ஆனால் 37 வருடத்திற்கு பின்னர் ஆட்சியை கைப்பற்றி இருப்பதால் தான் இந்த சித்திரவதை முகாம் வெளி உலகத்திற்கு வந்துள்ளது. தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்ட சித்திரவதை, பாலியல் பலாத்காரம் போன்ற அநீதிகள் வெளியில் கொண்டு வருவதாக இருந்தால் நாங்களும் ஆட்சியை கைப்பற்றினால் தான் முடியும். ஆனால் நாங்கள் ஆட்சியை கைப்பற்ற முடியாத நிலையில் உள்ளது. தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட படுகொலை, சித்திரவதை, அநியாயம், அராஜாக்கிரதை வெளிக்கொண்டு வருவதற்கு வழியே இல்லை. எனவே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திடம் நாங்கள் உருக்கமாகவும் நியாயமாகவும் கேட்பது, உங்கள் தோழர்கள் பாதிக்கப்பட்டார்கள் என்பதற்காக பட்டளந்தை சித்திரவதை முகாமை கொண்டு வந்திருப்பதாக மற்றவர்களுக்கு கூறாமல் வடக்கு கிழக்கு பிரதேசத்திலும் இவ்வாறான படுகொலைகள், சித்திரவதைகள் நடந்துள்ளது போன்ற விடயங்களை நீங்கள் வெளிக்கொண்டு வருவதாக இருந்தால் நீங்கள் ஒரு சமத்துவவாதிகள். சத்துருக்கொண்டான், பனிச்சையடி, கொக்குவில், பிள்ளையாரடி போன்ற பல கிராமங்களை சேர்ந்த மக்களை வெளிப்படையாக சுற்றி வளைப்பில் கைது செய்து கூட்டி சென்று ஒரே இளவில் படுகொலை, அதற்கு நீதி இல்லை. அதற்கு நீதியை பெற்றுத்தரவும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்தார். யாழில் லஞ்சம் பெற்ற போலீஸ் அதிகாரியின் மகன் தலைமறைவாகியிருந்த நிலையில் நேற்றைய தினம் நீதிமன்றத்தில் ஆஜராகியிருந்தார். இந்த நிலையில் 14 நாட்களுக்கு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. வழக்கு ஒன்றினை இல்லாது செய்வதாக கூறி யாழ் தலைமை போலீஸ் நிலையத்தில் பதில் பொறுப்பதிகாரியாக கடமையாற்றியவரின் மகன் 20,000 ரூபாய் லஞ்சம் பெற்றுள்ளார். இந்த நிலையில் லஞ்சம் வழங்கியவர் யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு போலீசாரிடம் முறைப்பாடு பதிவு செய்துள்ளார். அந்த வகையில் குறித்த போலீஸ் அதிகாரி முல்லைத்தீவு பகுதிக்கு இடமாற்றம் செய்யப்பட்டிருந்தார். கத்தோலிக்க திருச்சபையை சீர்திருத்தும் 3 வருட திட்டத்திற்கு அனுமதி வழங்கியுள்ள பரிசுத்த பாப்பரசர் இதன் மூலம் உடல்நிலை பாதிக்கப்பட்ட போதிலும் தனது பதவியில் தொடர்வதற்கான தனது விருப்பத்தை வெளிப்படுத்தியுள்ளார். பிரான்சிஸ் ஜெமிலி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள அங்கிருந்தவாறே சீர்திருத்த திட்டங்களுக்கு அனுமதி வழங்கும் ஆவணத்தில் கைச்சாத்திட்டார் என வத்திக்கான் தெரிவித்துள்ளது. கடந்த பிப்ரவரி 14 முதல் பாப்பரசர் மருத்துவமனையில் உள்ளார். கடந்த 12 வருட கால பகுதியில் அவர் நீண்ட நாட்கள் மருத்துவமனையில் இருந்தமை இதுவே முதல் தடவையாகும்.